ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான breakfast recipe தான் பார்க்க போகிறோம். நேந்திர வாழைப்பழம் ரெண்டு எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் ரெண்டு வாழைப்பழம் போதுமானதாக இருக்கும். பாயில் பண்ணி எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நடுவில் இருக்க சீட்ஸையும் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவில் பிளெண்ட் பண்ண வாழைப்பழத்தை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படிங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு இடியாப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம டச் பண்ணால் கொஞ்சம் குழி ஆகிற அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும் மாவு வந்துட்டு. ஒரு இட்லி தட்டில் வாழை இலை இல்லைன்னா துணி கூட போட்டு நம்ம தேங்காய் பூவையும் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அதுக்கு மேலே தேங்காய் பூவுக்கு மேலே வந்து நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா சுவையான இடியாப்பம் ரெடி. இது கூட நம்ம தேங்காய் பாலும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணி தேங்காய் பூவும் நாட்டு சக்கரையும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you friends.